Hi, welcome to the Positive Trendz Indian Recipes. எனக்கு ஒரு செம ஹெல்த்தியான வீட்லேயே ஈஸியாக செய்யக்கூடிய பூரண கொழுக்கட்டை தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாமா? கேஸ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் அரை கப் அளவுக்கு பொட்டுக்கடலை வந்து சேர்த்திக்கோங்க. சேர்த்திட்டு இதை மிதமான சூட்டில் வந்து நம்ம இதை இப்போ வறுத்து எடுத்துக்கலாம். எல்லா பொருட்களையுமே தனித்தனியாக வறுத்து எடுத்துக்கோங்க.
அடுத்தது அதே கப்பில் அரை கப் அளவுக்கு நிலக்கடலை வந்து சேர்த்திக்கோங்க. இதையும் நல்லா மிதமான சூட்டில் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ நல்லா வறுபட்டுருச்சு. இதையும் நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுக்கலாம். ரெண்டையும் இப்போ நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றியாச்சு. இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா அரைச்சி எடுத்துக்கலாம். எந்த கப்பில் அளந்தோமோ அந்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு துருவன வெல்லத்தை வந்து எடுத்துக்கோங்க. அதுக்கு முக்கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கோங்க. இது வந்து வெள்ளைப்பாகலாம் வரணுங்கிற அவசியம் இல்லை. நல்லா வந்து கரைஞ்சி நல்லா கொதி வந்தால் போதும். இப்போது வெல்லம் வந்து நல்லா நுர பொங்க நல்லா கொதிச்சு வந்துருச்சு. அதை வந்து ஒரு பக்கம் எடுத்து வச்சிடலாம். அடுத்ததாக இன்னொரு தாளிக்கிற கடாயில் வந்து நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் வந்து சேர்த்திருக்கேன். இதுக்கு ஒரு அரை மூடி தேங்காயில் கால் மூடி தேங்காய் மட்டும் துருவி எடுத்துக்கோங்க. அதை வந்து இப்போ இந்த நெய்யில் நம்ம மிதமான சூட்டில் வந்து வறுத்து எடுத்துக்கலாம். இந்த பூர்ணத்துக்கு இந்த நெய்யில் வறுத்த தேங்காயோடு செஞ்சு பாருங்கள், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வறுத்த இந்த பொருட்கள் வந்து நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு இதில் கொஞ்சம் வந்து ஃப்ளேவருக்காக ஏலக்காய் வந்து சேர்த்திக்கோங்க. சேர்த்திட்டு இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. பொட்டுக்கல்லையும் நிலக்கல்லையும் ரெண்டும் சேர்ந்து அரைச்சா மட்டும்தான் இந்த மாதிரி பவுட்ரு கன் கன்சிஸ்டன்சிக்கு வரும். நம்ம நிலக்கல்லையை தனியாக அரைச்சோன்னா கொர கொரந்தான் இருக்கும். அடுத்ததாக வெள்ளைப்பாகை ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட நம்ம எடுத்த இந்த பொடியை வந்து நம்ம இது கூட சேர்த்திட்டு வறுத்து வச்ச தேங்காயையும் இப்போ இது கூடவே சேர்த்திட்டு அடுப்பை வந்து ஆன் பண்ணிவிட்டு கட்டி இல்லாமல் ஃபஸ்ட்டு எடுத்து விட்டுக்கோங்க. ஒரு கரண்டியில் லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இதில் நிலக்கல்லையும் பொட்டுக்கல்லையும் சேர்த்திருக்கனால இது ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் கூட. இது இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அளவுக்கு தண்ணியாக இருக்கிறது நல்லா வந்து இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக வரணும். அதாவது பஞ்சாமிரதம் கன்சிஸ்டன்சிக்கு இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக வரணும். இது ஆறுனதுக்கப்புறமா இன்னும் நல்லா கெட்டியாயிரும். இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து வச்சிடலாம். அடுத்தது வந்து கொழுக்கட்டைக்கு மாவு வந்து ரெடி பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி குக்கர் தான் எடுத்திருக்கேன். ரெண்டு கப் அளவுக்கு நான் வந்து தண்ணி அளந்துக்கிறேன். இதுக்கு ஒன்றே முக்கால் கப் அளவுக்கு அரிசி மாவு வந்து சேர்த்திக்கோங்க. வறுத்த மாவாக இருந்தால் அப்படியே சேர்த்திக்கோங்க, அப்படி இல்லைன்னா வறுத்துட்டு சேர்த்திக்கோங்க. கொஞ்சமாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஃப்ளேவர் இல்லாத ஆயில் சேர்த்திக்கோங்க.
தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கோங்க. தண்ணி நல்லா கொதித்ததுக்கு அப்புறமா தான் எல்லா பொருட்களையும் சேர்த்தணும். தண்ணி நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறமா லோ ஃப்ளேமுக்கு மாற்றிட்டு இந்த மாதிரி ஒரு கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே ஆஃப் பண்ணிவிட்டு மூடி போட்டு நல்லா ஆற விட்டுருங்க. ஆறுனதுக்கப்புறமா நம்ம கொழுக்கட்டைக்கு பூர்ணமும் ரெடி பண்ணியாச்சு, மாவும் ரெடி பண்ணியாச்சு. இது கொஞ்சம் லைட்டாக வந்து சூடாக இருக்கணும், ரொம்ப ஆறிடக்கூடாது. சூடாக இருக்கும்போதே இந்த மாதிரி நல்லா உருண்டை பண்ணிக்கோங்க. மாவை பொறுத்து தண்ணி வந்து கூட குறைய தேவைப்படும், பார்த்துட்டு சேர்த்திக்கோங்க. இப்போ நல்லா பிசைஞ்சதுக்கப்புறமா தேவையான அளவுக்கு இந்த மாதிரி கையில் ஒரு உருண்டை எடுத்து உருட்டிட்டு நம்ம வந்து சப்பாத்தி மாவுக்கு தேய்க்கிற மாதிரி நம்ம கையிலே வந்து நல்லா ரவுண்டாக வந்து தட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கையிலே வந்து இந்த மாதிரி ரவுண்டாக வந்து நம்ம ரெடி பண்ணிக்கோங்க. அச்சு இருந்தால் அச்சில் வச்சுக்கோங்க. அப்படி அச்சு இல்லைன்னா நான் இந்த மாதிரி ரவுண்டாக பண்ணதுக்கப்புறமா உள்ளே பூர்ணத்தை வச்சுட்டு அதை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து அச்சில் பண்ணி காமிக்கிறேன். அச்சு சைஸுக்கு இந்த மாதிரி ரவுண்டாக ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ண பூரணத்தை வந்து உள்ளே வச்சுக்கோங்க. பூர்ணம் ஆறுனதுக்கப்புறமா எந்த அளவுக்கு கெட்டியாக இருக்குது பாருங்கள். பூர்ணம் கையில் ஒட்டுற மாதிரி இருந்தால் லைட்டாக வந்து ஆயில் வந்து அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா பூர்ணத்தை வந்து நம்ம வந்து கையில் எடுத்தால் ஒட்டாமல் வரும். இப்போ உள்ளே வச்சுட்டு நம்ம இதை நல்லா க்ளோஸ் பண்ணி நல்லா ப்ரெஸ் பண்ணி விடணும். ஓரத்தில் இந்த மாதிரி நல்லா டைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம எக்ஸஸாக இருக்கிறதெல்லாம் நம்ம வந்து இதை எடுத்துடலாம். அவ்வளோதான். இப்போ பாருங்கள், ஒரு சூப்பரான பூரண கொழுக்கட்டை வந்து ரெடி ஆயிடுச்சு. அடுத்ததாக வேறொரு டிசைனில் நான் பண்ணி காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு நம்ம கொழுக்கட்டை மாவை உள்ளே வச்சு சைடில் எல்லாமே லைட்டாக வந்து நல்லா வந்து பெருவிரலால் ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா பூரணத்தை உள்ளே வச்சுட்டு அதுக்கப்புறமா மறுபடியும் லைட்டாக கொஞ்சமாக மாவு எடுத்து மேலே வச்சு நல்லா க்ளோஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதான்.
வீட்டில் இருக்க எல்லாருக்குமே ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் வந்து ட்ரை பண்ணி கொடுக்கணுன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி கொடுங்க.
இதே மாதிரி மீதி இருக்க எல்லா மாவையுமே நான் இதே மாதிரி ரெண்டு டிசைனில் பண்ணி எடுத்துக்க போகிறேன் இன்றைக்கி. சூப்பராக ரெண்டு டிசைனுமே சூப்பராக வந்துருச்சு. இதே மாதிரி மீதி எல்லாத்தையுமே ரெடி பண்ணிக்கலாம். எனக்கு இன்றைக்கி இந்த அளவுக்கு கொழுக்கட்டை கிடச்சிருக்கு. இப்போ இதை வந்து ஒரு இட்லி பாத்திரத்தில் லைட்டாக கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. நான் ஒரு பிளேட்டில் வந்து ஒரு டிசைனையும் இன்னொரு பிளேட்டில் வந்து இன்னொரு டிசைன் நான் வச்சுக்க போகிறேன். அடியில் இலை வச்சு நம்ம வேக வச்சா டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும். இலை இல்லைனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம அப்படியே கூட இட்லி தட்டில் வேக வச்சு எடுத்துக்கலாம்.
இது மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சிங்கன்னா அஞ்சு நிமிஷத்துலேயே இந்த கொழுக்கட்டை வந்து ரெடி ஆயிரும். ஏற்கனவே நம்ம சுடுதண்ணியில் தான் மாவை வந்து நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்துருக்கோம். அதனால் இப்போ எனக்கு நான் அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், சூப்பராக ஆவி பறக்க சூப்பரான பூரண கொழுக்கட்டை ரெடி பண்ணியாச்சு. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.